கணேசாய நமக. முருகா சரணம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சமரச சன்மார்க்கத்தின் முதன்மையான 10 கொள்கைகளை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரண்டாவது கொள்கையான எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும், அதனை பற்றி பார்ப்போம். போகும் பாதைகளான சமய மத மார்க்கங்களில் பற்று வைக்காமல் போக வேண்டிய இடமான உண்மை ஆண்டவரிடத்தில் மட்டுமே பற்று வைக்க வேண்டும். ஜாதி சமய மத வேறுபாடையெல்லாம் தவிர்த்து சன்மார்க்க பொது அடைதல் வேண்டும். எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும். ஜாதி, சமயம், மதம், இனம், மொழி, தேசம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் போன்ற எவ்வித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரிடத்தும் சமமாக பழகுபவரிடம் இறைவனே உறவாய் பழகுவார். இரக்கமுடையவர்கள் எல்லாம் சன்மார்க்கம் சார்ந்தவரே. சுத்த சன்மார்க்கம் எல்லா சமய மத மார்க்கத்துக்கும் பொதுநெறியே. நன்றி.